நண்பர்களே, உங்க வாழ்க்கையில மிகவும் கடினமான தோல்வி எது? அந்த நொடி உங்களுக்கு என்ன தோணுச்சு? இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சீங்களா? ஒரு மனிதருக்கும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. சோ அவர் ஒரு சாதாரண டான்ஸ் மாஸ்டர். அவரோட கையில இருந்த பணத்துல எழுபது சதவீதம் லாஸ் பண்ணிட்டாரு. எல்லாரும் அவரை வந்து கேலி பண்ண ஆரம்பிச்சாங்க. ட்ரேடிங்ல உன்னால எதுவுமே செய்ய முடியாது, நீ லைஃப்ல ஃபெயிலு தான், ட்ரேடிங்லயும் ஃபெயிலு தான் அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணாங்க. ஆனா அந்த நொடியில அவர் மிரர் முன்னாடி நின்று ஒரு சபதம் எடுத்தாரு. சோ நான் எப்பயுமே கிவ் அப் பண்ண மாட்டேன், ட்ரேடிங்ல ஒரு சாம்பியனா மாறி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்தாரு. இன்று அவர் உலகம் முழுச வெற்றிக்கு உரிய ஒரு பெயரா மாறிட்டாரு. சோ அவரு தான் முன்னணி ட்ரேடர் Mark Minervini. சோ அவர் எழுதிய ஒரு புத்தகம் தான் வந்து Think and Trade Like a Champion. So இப்போ அந்த புத்தகத்திலிருந்து கிடைக்கும் லைஃப் சேஞ்சிங் பாடங்களை தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆத்தர் Mark Minervini ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். அவர் பெரிய பண சப்போர்ட் எதுவும் கிடையாது, பெரிய பேக்ரவுண்ட் எதுவும் கிடையாது. ஆனா அவர் மனசுக்குள்ள ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. ஸோ முதல்ல சில ஆண்டுகள் வந்து ட்ரேடிங்ல தொடர்ச்சியா தோல்வி சந்திச்சாரு, பெரிய டிப்ரெஷனுக்குள்ளானாரு. ஆனாலும் அவர் மிரருக்கு முன்னாடி நின்று எடுத்த அந்த ஒரு சபதம் தான் பிற்காலத்துல ஒரு உலகத்திலேயே மிக பெரிய முன்னணி ட்ரேடரா அவரை வந்து மாத்துச்சு. ஸோ அந்த நாள் முதல் அவருடைய லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. ஸோ Mark Minervini தினமும் பன்னெண்டுல இருந்து பதினாலு மணி நேரம் வரை படிக்க ஆரம்பிச்சாரு. சார்ட்ஸை ப்ராப்பரா ரீட் பண்ண ஆரம்பிச்சாரு. ட்ரேடிங் ரிலேட்டட் புக்ஸை வந்து ரெகுலரா படிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ மார்க்கெட்டுக்காக அவரோட லைஃபையே வந்து அர்ப்பணிச்சாரு. பல வருட ரிசர்ச்சுக்கு பிறகு அவர் உருவாக்கிய ஒரு ரகசிய சிஸ்டம் தான் specific entry point analysis. So அது என்ன தெரியுமா? வலுவான நிறுவனம், சரியான பிரேக் அவுட் புள்ளி, கண்டிப்பான ஸ்டாப் லாஸ், சரியான ரிஸ்க் ரிவார்ட். இதுதான் அவரை உலக சாம்பியன்ஷிப்பா ஆகக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியா மாறிச்சு. ஆனா Mark Minervini நம்பின ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா உருவாக்காது. ட்ரேடிங்ல தொண்ணூறு சதவீதம் வந்து மைண்ட் செட்டு தான், பத்து சதவீதம் மட்டும்தான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பினாரு. ஸோ மார்க்கெட்ல காமா யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் எடுக்க முடியும். பேனிக் ஆகிறவங்க வந்து லாஸ் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பினாரு. அவருடைய மைண்ட் செட்டு தான் அவருடைய பெரிய வலிமையா இருந்தது. ஸோ அவர் சொன்ன ஒரு சில கருத்துக்களை வந்து நான் சொல்ல போறேன். ஸோ அவர் சொன்ன ஒரு கருத்து என்ன தெரியுமா? மார்க்கெட்ல ப்ராஃபிட்ல போகும்போது எப்பயுமே ப்ராஃபிட்டா ஹோல்டு பண்ணுங்க, லாஸ் ஆச்சுன்னா குயிக்கா கட் பண்ணுங்க. இதை வந்து இவர் சொன்ன இந்த கருத்து வந்து இப்ப வரைக்கும் இருக்கிற ட்ரேடர்களுக்கு ஒரு வழிகாட்டியா திகழுது. ஸோ நம்ம இந்தியாவில் கூட பாத்தீங்க அப்படின்னா நிப்டி, பேங்க் நிப்டி இதுல வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ஸ் வந்து நிறைய நடக்குது. ஸோ இதுல வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க எப்பயுமே ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, மார்க்கெட்ல நம்ம எப்பயுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனா நம்ம எடுக்கிற ரிஸ்கை மட்டும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுல Mark Minervini ரொம்பவே உறுதியா இருந்தாரு. ஸோ இறுதியில வந்து Mark Minervini உலக புகழ்பெற்ற யூஎஸ் இன்வெஸ்டிங் சாம்பியன்ஷிப்பை வந்து ஜெயிச்சிட்டாரு. ஒரு டான்ஸ் மாஸ்டரா இருந்து உலக சாம்பியனாவே மாறிட்டாரு. ஸோ இப்போ வந்து அவர் சொன்ன இந்த புக் சம்மரில இருந்து சில கருத்துக்களை வந்து நான் சொல்ல போறேன். ஸோ முக்கியமான கருத்துக்கள் என்ன அப்படின்னா, மனநிலை, அதாவது மைண்ட் செட் தான் ரொம்பவே ஒரு ட்ரேடருக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புறாரு. ட்ரேடர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் மைண்ட் செட்டு, பத்து சதவீதம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாரு. நீங்க எப்பயுமே காமா இருக்கணும், பேனிக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாரு. எப்பயுமே எப்பயுமே இருக்கு டிசிப்ளினா இருக்கிற ட்ரேடர் மட்டும்தான் கன்சிஸ்டன்டான ப்ராஃபிட்டை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. லாஸ் வந்தா உடனே கட் பண்ணுங்க, ஓப்பு வச்சு ட்ரேட் பண்ணாதீங்க, ஸ்பெகுலேஷன் மோட்ல ட்ரேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அவர் உருவாக்கிய ஸ்பெசிபிக் என்ட்ரி பாயிண்ட் அனலைசிஸ் வந்து உலகம் முழுக்க இப்போ வரைக்குமே ஃபேமஸா போயிட்டு இருக்கு. ஸோ சரியான பிரேக் அவுட் பாயிண்டை தேர்ந்தெடுக்கணும், ரிஸ்க் ரிவார்டை கரெக்டாக அமைக்கணும், கெஸ் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடாது. அதாவது ப்ராப்பரா அனலைஸ் பண்ணிட்டு அனலைஸ் முன்னாடி செட்டப் அமைச்சிட்டு செட்டப் பிரகாரம் வந்து ட்ரேட் வந்தா மட்டும்தான் நீங்க வந்து ட்ரேட் எடுக்கணும், என்ட்ரி பண்ணணும், சரியான டைம்ல எக்ஸிட் ஆகணும். ஸோ இந்த மாதிரி செய்தாதான் கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட்டை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. அது இல்லாம அது மட்டும் இல்லாம பொசிஷன் சைஸ் எப்பயுமே ரொம்பவே முக்கியம். கேஷ் பொசிஷன்ல, அதாவது நீங்க பொசிஷன் சைஸ் எடுக்கிறது உங்களை விட அதிகமா எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஸோ உங்க அளவுக்கு மீறி எடுத்தீங்க அப்படின்னா ஸோ எப்பயுமே லாசஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் கிளியரா சொல்றாரு. ஸோ மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா டைமிங் ரொம்பவே முக்கியம். ஸோ சில டைம்ல வந்து சைட்வேஸ் மார்க்கெட் போயிட்டு இருக்கும்போது நீங்க வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ ஹோப் இல்லாம ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஸ்டாப் லாஸ் வச்சு இந்த மாதிரி ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு நல்ல ட்ரேடராகவும் கன்சிஸ்டன்ட் ட்ரேடராகவும் மாற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் தெளிவா சொல்றாரு. ட்ரேடிங்ல எப்பயுமே கன்சிஸ்டன்ட் தான் முக்கியம். நீங்க சிறிய ப்ராஃபிட் எடுத்தாலும் அதை கன்சிஸ்டன்டா எடுத்தீங்க அப்படின்னா பிற்காலத்துல நீங்க ஒரு நல்ல ட்ரேடரா உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் நம்புறாரு. அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, டிசிப்ளின் இல்லாம இன்ட்ராடே எப்பயுமே சேஃப் கிடையாது. ஸ்விங் ட்ரேடர்ஸ் எப்பயுமே பேஷன்ஸா இருக்கணும், அப்பதான் கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸ்மால் லாசஸை அக்செப்ட் பண்ணுங்க, பெரிய லாசஸை அவாய்ட் பண்ணுங்க. So Mark Minervini U S investing championship ஆனாரு. ஆனா ஒரு டான்ஸ் மாஸ்டரா இருந்து உலக சாம்பியன் மாறினாரு. எப்படி மாறினார் அப்படின்னு தான் இன்னுமே சிம்ம சொப்பனமா ட்ரேடர்களுக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவர் சொன்ன கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? Be the best, demand the best from yourself. So நண்பர்களே, உங்களுக்கு உங்க லைஃப்ல முடியாதது எதுவுமே கிடையாது. தோல்வி வந்தாலும் கிவ் அப் பண்ணாதீங்க. ஒழுக்கம், ஸ்டாப் லாஸ், பேஷன்ஸ் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் உங்க ட்ரேடிங் லைஃப்ல ஒரு நாள் சாம்பியன் ஆகலாம். நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.